கை வந்து எடுக்கிறாங்க கிடக்கேன்டா, கையில் வந்துட்டு அடிபட்டு இருக்குது. அப்படியுமே வந்துட்டு கால்லையுமே வந்துட்டு அடிபட்டு இருக்கு. நான் ரங்கி ரோட்டில் ரங்கியால தூங்கிட்டேன். நீங்களுமே சரியா கண் கலங்கி போட்டீங்க.
வந்தா
அவனை சாக போறது என்ற மனதுல வந்து சரியான இல்லை, ஏன் எனக்கு மனம் இப்படி நடக்குது, என்ன நடந்தது தெரியும். அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
வணக்கம், நான் பிஸியா
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தா தெரியும். எங்க நிற்கிறோம்?
எங்க
எங்களை வீட்டில் நிற்கிறோம்.
எங்க இந்த வீட்டை வந்துட்டு பிராந்தில இருக்கிறோம். என்ன உண்மைக்கு வந்துட்டு பார்த்துட்டு போய்ங்க.
வாங்க
ஒரு 2 நாளாக வந்துட்டு என்ன கண்டிருக்க மாட்டீங்க வீடியோவில். என்ன உங்களையுமே எத்தனை நாளாக காண வீடியோ.
உண்மைதான். அதுக்கான
சொல்லுவாங்க, கவலையாக கிடந்து கையை
உண்மைக்குமே வந்துட்டு பார்த்தா தெரியும். வணக்கம் சொல்லிக்கே கை வந்து எடுக்கிறாங்க கிடக்கேன்டா, கையில் வந்துட்டு அடிபட்டு இருக்குது. அப்படியுமே வந்துட்டு கால்லையுமே வந்துட்டு அடிபட்டிருக்கு. என்ன
ம்
முழங்கால்
முழங்காலையுமே வந்துட்டு அடிபட்டு இருக்குது.
முழங்கால மற்ற முதுகுல
முதுகுல மற்ற வந்துட்டு கழுத்து பக்கம்.
இந்த களத்தடை மீன் கிடாக்கு. ஆனால் இன்னும் இப்போ இதாக தான் போய் இங்கே ஊருக்குள்ள ஆஸ்பத்திரியில் தான் மருந்து கட்டினது.
ம்
அவ கட்டி கிடக்குது.
ம்
எதுக்கும் கொண்டே நீங்கள் மற்ற ஆஸ்பத்திரியில் கொண்டு ஒரு ஸ்கேன் எடுத்து பார்க்க சொல்லித்தான் சொன்னவ.
ம்
திங்கக்கிழமை தானே, நாளைக்கு ஒருக்கா கூட்டி கொண்டு போகுமெண்டு.
ஓ, என்னன்னு சொன்னால் யோசிப்பினம் என்ன தம்பி நடந்த என்ன காலில் கட்டுகள்லாம் போட்டு கிடக்குன்றதுக்கு யோசிப்பினம் என்ன
ம்
கண்டிப்பாக யோசிக்க வேண்டிய கடன் தான்.
ஒரு accident ஒன்று பைக்கில் போனாங்க. இப்படி நேராக போய்க்கில் வந்துட்டு முன்னுக்கு ஒரு அக்கா போனவங்க ஒரு பைக்கில். அப்போ அவள் வந்துட்டு நாங்கள் எங்களுக்கு முன்னுக்கு தான் போய் கொண்டு இருந்தவா. போய் கொண்டிருக்கைக்கில் வந்துட்டு நாங்கள் பின்னால் போவா, சிக்னல் போடாமல் நடு ரோட்டால் அப்படி வெட்டிட்டா.
ம்
வெட்டினோடனே நாங்கள் போன பைக் வந்து அடி வெட்டிட்டது. அடிச்சோன்னே நாங்கள் கீழே பின்னாடி ஹெல்மெட் போட்டிருந்தால பின்னாடி விழுந்துட்டேன் கீழே.
அல்ல ஹெல்மெட் போட்டபடியாக தான் உலகத்துக்கு வந்திருக்கேன்.
அதைத்தான் நான் அந்த டைமில் யோசிச்சேன் நான்.
அது அந்த இப்படி பின் பின்னாடி அடிபட விழுந்தபடியா அந்த தலையை அடிபட்டு மற்ற அந்த
ம்
ம் ஓ, முதுகுலையும் வந்து லைட்டாக கீறுபட்டுட்டு அப்படி வந்துட்டு என்னன்னு சொல்கிறோம், முள்ளந்தட்டு பக்கம் வந்து சரியாக நோவுது.
முதுகுல இருக்குல்ல.
அந்த டைமில் வந்துட்டு அந்த விழுந்தோடனே ஒரு 2-3 பேர் மட்டும் உருள் பட்டிருப்பேன் நான் அந்த டைம். அது ஹெல்மெட்டோட அந்த ஹெல்மெட் 3 கண்ணாடி இருந்தோட முகங்கள்ல ஒன்றும் படையில.
ம்
ஆனால் வந்துட்டு மண்டை சரியாக இப்போ 2 அடிபட்டோன்னே இப்போ அந்த என்ன சொல்றது, காதை இப்படி இழுக்க கொள்ள சரியாக நோவுது. அந்த என்னன்னு சொன்னால் அந்த மண்டை அடிபட்டு ஹெல்மெட்டோட.
ஆமாம்,
இதுவே அந்த ஹெல்மெட் இல்லாமல் விட்டுருந்தா இத்தனைக்கும் எங்கேயோ கிடந்திருப்பேன் நான்.
அவங்க வேந்தனை தலையில் உடனே நடந்திருக்கும்.
என்ன நடந்துக்கு அதில் தெரியாது. என்னடா அப்படியான ஒரு சுச்சுவேஷனாக
ம்
அப்படின்னு எங்கே போய்க்க நடந்தது கடைக்கு.
நடந்தது.
நான் ஒரு சிலர் கேட்க நான் சொல்லி இருக்கிறேன்.
ம் கண்டிப்பாக மாமாண்ட கடைக்கு தான் வந்துட்டு வேலைக்கு போகிறேன்.
கடைக்கு தான் வேலை போன்னு சொல்லி போன இடத்துல ஒரு ஆள் ரக்கி விட சொல்லி சொன்னபடியா இல்லை ரக்கி விட தான் போனேன்.
ம்
அப்படின்னு இதோட ஆஸ்பத்திரிக்கு 2 நாள் போகாமல் அங்கே வேலை விட கண்டபடியாக போனது தான். அதோட என்ன
ம்
என்ன போனோம்?
2 நாள் போனோம்.
2 நாள் போனால் அப்போ அந்த இடத்துலாம் போய்க்குள்ள இவ்வளோ நடந்தது.
ம்
உண்மைக்கு கொஞ்சம் காலை பார்த்தா தெரியும்.
எல்லா இடமே வந்துட்டு காயம், மற்ற வந்து முதுகுலையுமே வந்துட்டு ரெண்டு இடத்துல கீறப்பட்டுட்டுது. என்னன்னு சொல்கிறது, போனாமே நார்மலாக தான் மெதுவாக தான் போய் கொண்டு வந்தாங்க. அந்த அக்காலாம் வந்துட்டு புள்ள ஃபுல்லாகவே. ஏனெண்டா நாங்கள் நேராக போக சிக்னல் போடாமல் அந்த அக்கா அந்த பைக்குமே வந்துட்டு நான் உடஞ்சிட்டுது. அந்த அக்கா வந்து சொல்லியிருந்தா தன்னில் பிள்ளை இல்லையேன்னு சொல்லி. அப்போ நான் கூப்பிட்டு சொன்னேன், அக்கா நீங்கள் சிக்னல் எல்லாம் போனால் தான் பட்டு நீங்கள் நாங்களுமே வந்துட்டு பக்கத்து பக்கத்தில் போய் கொண்டிருக்கோம். அப்போ வந்து சொல்ல அந்த அக்கா பார்த்துட்டு பேசாமல் இருந்துட்டா. இதுக்கு அவாக்குமே வந்துட்டு காயம் தான், அவன் பைக்குமே உள்ள உடஞ்சிட்டு.
எனக்கு அவன் யோசிச்சு பார்த்தா இந்த பிள்ளையானபடியே தான் இருந்திருக்கலாம்.
ஓ அப்புறம் கடைசியில் வந்துட்டு
இதே வேற இப்ப இதே இவ போய் இடிச்சு அந்த அக்கா வந்திருந்தா நிச்சயம் அந்த அவ கொண்டு பொழுதுல கொடுத்துருக்கணும். இவ என்ன செய்யறது, பொம்பளை தானே சரியன்னுட்டு கொண்டு மைண்ட் பண்ணாம விட்டுட்டு வந்தது.
கண்டிப்பாக. என்னடா எங்கள் பைக்குமே வந்துட்டு சின்ன சின்ன காயங்கள் வந்து இருந்தது தான். ஆனாலுமே வந்து அந்த அக்காலாம் போடல, அந்த அக்காட்ட நாங்கள் சொன்னாங்க இப்படி நீங்களாம் பிள்ளைன்னு சொல்லவா வந்து கேட்கல. அப்புறம் கடைசியில எல்லாம் காட்டேக்குள்ளே அவ சொன்னா தம்பி சாரி தம்பி மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு அவாமே வந்து தேத்திட்டு போட்டு நம்ம வந்து
அவங்க சிம்பிளா மன்னிப்பு கேட்டுட்டு போட்டா, இதை நீங்கள் யாரும் செய்திருந்தால் அதான்
இல்லை அந்த டைம்ல என்ன அதை கதைக்கிறேன், அவாக்குமே வந்துட்டு பொம்பளையா இருக்க காயங்கள்லாம் அப்போ ஒன்றும் கதைக்கலாதன்றதான் நானுமே வந்துட்டு விட்டுட்டு வந்துட்டோம். வந்து அப்படி உடனே போயிட்டு அதில் ஹாஸ்பிட்டலில் மருந்தையும் கட்டிட்டு அப்படியே வந்து நாங்கள்
நல்ல காலம். இதே அப்படி அந்த உருண்டு கொண்டு போவேக்குள்ள ஒரு மெயின் ரோட்டில் மாமா அது நடந்திருந்தா பின்னால ஒரு வாகனங்கள் வந்திருந்தா என்ன, இது ஒரு சாதாரணமா ஒரு சின்ன ரோட்டுண்டபடியா இவ்வளவு நடந்து அதுக்குள்ள முடிஞ்சுது.
ஓமேனப்பா.
உண்மைதான்.
என்ன யோசிப்பாரு
பின்ன இந்த இவ்வளோ ஒரு விபத்தாக வந்திருக்கும். அப்படி பின்னாலே ஒரு
பின்ன
ஐயோ ஐயோ அதைத்தான் நான் யோசிச்சேன்.
உருண்டு போயிருக்குது.
இப்போ நான் விழுந்த கையுக்கு
இவ உருண்டு விழுந்து பின்னால் உருண்டு கொண்டு போனதை பார்த்துருக்குமோ, வாகனமும் ஒன்றும் செய்யலாதான்.
ஏன்னா இப்போ நாங்கள் போவேக்குள்ள பின்னால் ஏதாச்சும் வாகனம் வந்து அந்த பைக்கில் போவேக்குள்ள நான் விழுந்த மாதிரிக்கு எதுவும் வாகனம் வந்து பின்னால் ஃபாஸ்ட்டாக வந்திருந்தா இந்த கழுத்து ஏறி இருக்கும். அதைத்தான் நான் அந்த டைம் யோசிச்சேன் நான்.
இதெல்லாம் சொல்லாமல் எங்கேயோ வந்து நாங்கள் வெளியே
பின்ன அது வந்து சரியான ஒரு கவலையாக போயிட்டு எனக்கு உடனே அதில் அழுக வந்துட்டு.
ஆனால் என்ன உண்மையில ஏதோ கடவுள் சித்தம் தான் சொல்லலாம், விழாத்தோட முடிஞ்சது.
இங்கே இந்த காலை பாருங்க வந்து இங்கே பாருங்க, இந்த கால் என்ன மாதிரி இருக்காங்க. இங்கே இதுலேயுமே வந்து பெரிய காயம் உண்டு, அப்படி கீழே உண்டு, இதுலேயும் கட்டின இதுவும் கட்டி கிடந்ததெல்லாம் முழங்கையிலுமே வந்து கட்டி கிடந்ததை நான் வந்து அவுட்டுட்டு இப்போ 2 நாள் ஆகிட்டுது.
அது இங்க இதுல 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 எல்லாம் இதாச்சு. மற்ற அந்த முழங்கை
அப்போ வந்துட்டு தொண்டையுமே வந்துட்டு சாப்பாடு புழுங்கக்குள்ள எல்லாமே
மற்ற தொண்டையும் சாப்பாடு விழுங்க இல்லாம கிடந்தது.
சார் வீக்கமாக தான் நடக்குது பார்க்குறேன்.
இருந்தது. இப்பவுமே பார்த்தா தெரியும் வீக்கமாக தான் கிடக்குது.
அதுதான்
எனக்கு சோடா அன்றைக்கு பண்ணி நான் குடிச்சேன். நான் குடிக்க சோடா எல்லாம் தென்பாண்டு வழியில வந்து நான் சொல்லல வீட்டை சோடா உள்ள
கொஞ்சம் இவ்வளோ பயந்து போகும்போது அது ஒழிச்சிருக்கலாம்.
அதான்
அதுதான் நான் அப்படி இருந்தும் கடையில நிக்க நிக்க நான் போன் பண்ணி கேட்டேன்.
அது விளையாட்டு
நான் விசன் ஆஸ்பத்திரியில கொண்டு காட்டணும், இது கொண்டு காட்டாம மறைச்சாலும் பையன்.
அப்படி இருக்க வந்துட்டு சரியாம வந்துட்டு கவலை. அதை நான் சோடா வந்துட்டு குடி கேட்கலையும் இப்படி பூவாம கேட்கனா உடனே வந்துட்டு அம்மா சொல்லுவாங்க. நான் சொல்லு என்ன பயத்தில் ஒரு பயப்படுகணும் அப்படின்றதால. மற்றது மூச்சு இழுக்கக்குள்ள முள்ளந்தன்மை வந்து வீங்கி இருந்தது. அதை நான் காட்டல இங்கே வந்து அப்படி
காட்டுனது சரி காட்டுன்னு இருக்கும்.
காட்டுன்னு இருக்கு.
அதால வந்துட்டு நான் பெருசாக பயப்படான்னு காட்டி ஓ அதெல்லாம் வந்து போட்டு விட்டேன்னா இப்பவுமே வந்துட்டு சாப்பிடக்கலாம் வந்து நோவு இந்த பக்கத்துல வந்து சரியா நோவு இஞ்சாலையும் இங்காலையும்
நான் அப்படி இருந்து மிடாவு அந்த தைலம் அது போட்டு என்ன பிரச்சனை என்னப்பா முட்டு தானே சாப்பிட்ற முட்டு விழுங்க நம்ம கிடக்கா.
இல்லை அப்படி அந்த இளைஞ மாதிரி ஒரு பின்னால திரும்பவுமே வந்துட்டு விடாதாம் கழுத்து அப்படின்னு நோவுது. அதே மாதிரி இந்த பக்கமும் அப்படித்தான். ஏன்னு சொல்லுங்க ஆகும். இந்த விழுந்த கையோட ஹெல்மெட் ஒன்று அடிபட்டது. அடிபட்டு அந்த கிளிப் கொழி இருந்தான் இப்போ அந்த கிளிப் இதில் அமர்த்தப்பட்டுட்டு அப்படி வந்து ஹெல்மெட்டும் அடிபட்டோன்னு பின் மண்டை இங்கே இந்த காது பக்கம் இருக்குன்னு தானே, இந்த காதையும் இங்க இப்படி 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 இழுக்க இழுக்க பின் மண்டை கொடுத்தது.
காது கேட்கக்கூடிய மாதிரி இருக்கு, கேட்குது.
காது கேட்க நான் காதை வந்து இப்படி எங்கட இதால வந்து இப்படி இழுப்பம் தானே படிஞ்சு சரி விளக்கு.
ம். அப்போ விழுந்து உருண்டும் உடனே மறந்து கேட்ட போயிருக்கு ஏன் அதை போல்தான்.
அது அந்த பயத்துல அது எனக்கு இந்த என்னன்னு சொல்ற பைக்கில் நம்ம கீழே விழுந்துட்டுது பக்கத்துல ஆஸ்பத்திரி.
என்னடா கிட்டத்தட்ட ஆஸ்பத்திரியும் கிட்ட தானே.
அப்ப அந்த பைக்கும் கீழே விழுந்தோன்னு நான் பைக்கை தூக்குறான்னு எழும்பி நான் எழும்ப உணர்ச்சி இல்லாம போட்டுங்க கும்பம் கும்பம் கொண்டு ஒரு சொரு நான் கையால் இழுக்க
அப்போ ரோட்ல விழுந்த உருண்ட வேற பயந்து போனேன்.
பயந்து போட்டேன்.
அதே
பயந்து போட்டேன்னு தவிர அந்த என்னன்னு சொல்ற அந்த பைக்கை
எல்லாத்துல எல்லாத்துக்கும் பயந்தான்
என்ன
அந்த பைக்கை எப்படி தூக்குறாங்கன்னு போறேன்னு அந்த கை கால உணர்ச்சி இல்லை, இந்த கால் எல்லாம் மாடு தன்பாட்டில்
தெரியுது. இவ்வளவு பயம்
அப்ப கால்கடியா கலந்த மாதிரி
அப்படி இல்லை, இவ்வளவு பயம் இருக்குது.
ஏன் பயந்தான் மாதிரி ஆளுக்கு ஒரு உணர்வு உருண்டு
நான் பக்கண்டு நான் எங்கெங்க தொட்டு பார்க்கணும் தொட்டு பார்த்தேன் எல்லாம் உயிரோட உடம்பு ஒன்று சத்தம் வருது ஒன்று. மற்ற வந்து ஹெல்மெட்டை போட்டிருந்தான் மண்டை அடிபட்டோன்னு நான் அந்த உணர்ச்சி தெரியல அப்படின்னு நான் கையால் எடுத்து தடவி நான் பார்த்தேன் சத்தம் வருது ஒன்று அப்படின்னு முறையில உங்களுக்கு வந்துட்டு சரியான கவலையா போயிட்டு அந்த இடத்துல உடனே போய் நாங்கள் மருந்து ரெண்டு எழுதி போட்டு கொடுத்து நாங்கள் இப்படி வந்துட்டு ரெண்டு பேருக்குமே accident
ம். நான் போய் ஒன்றும் இல்லை.
ரெண்டு பேரும் அவனுக்கும் காயம் தானே.
நடந்தது. ஓ காயம்தான். ஆனால் வந்துட்டு நாங்கள் கொண்டு காட்டின உடனே வந்துட்டு சொல்லிச்சுன்னா தம்பி உள்காயங்கள் வந்துட்டு இருக்குன்னு சொன்னால் நான் அப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் சொன்னேன். நான் உடனே வந்துட்டு மறைச்சி போட நான் சொன்னேன் அப்படின்னு பெருசாக பெருசாக நோயில் நீங்கள் வந்துட்டு மருந்தை கட்டிக்கணும் உண்டு.
ஏன்னா இது சரியான கதையை வந்தது. ஏன்னு சொன்னால் உண்மையாக இப்போ என்ன செய்யாலும் என்னென்னு டாக்டருக்கு வந்து நாங்கள் எங்களுடைய பிரச்சனையை சரியாக சொல்ல போனோம்.
அது அப்புறம் ஆஸ்பத்திரியில இருந்தானே கேள்வி.
அதுதான்
நாங்கள் அதை ஒழிக்கிறது ஒரு சரியான கூட
அப்புறம் இல்லை அம்மாக்கள் சரியா பயந்து போடணும் அதான் பேசுறது.
அது அம்மாக்கள் இங்க வீட்டை டாக்டருக்கும் சொல்லியிருக்கலாம் தானே.
ஓ என்ன கலர் ரெண்டும் சொல்லுவாங்க.
இவர் இல்ல இவர் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா அந்த ஆஸ்பத்திரியில தான் சொல்லாம விட்ட காரணம் அவன் அங்கே எடுத்திருக்க மாட்டேன்.
ஓ ம்
உடனே என்ன செய்யணும்னா நீங்க இங்க வந்து ஏறி போங்க
அதை கேட்டேன் அப்படி தம்பி முள்ளங்கன்றது நோவு ஒன்று விழுந்தவன்.
ம் ஆ
நான் சொன்னேன் நோவு தான் பெருசாண்டு இல்லையேன்னு சொல்லி அவன் சொன்னேன் தம்பி கொஞ்சம் குளுசாரம் அதையும் போட்டுவிட்டு கொஞ்சம் களி சாதம் அதையும் பூசுங்க உண்டு.
ம்.
அவ பூசிட்டு நான் வந்துட்டு வீட்டை வந்து இப்படி வந்து நொண்டி கொண்டு வர அம்மா accident சொல்ல அம்மா என்னடா என்னடா நடந்து ரெண்டு தான் பயந்து ஓட்டினேன். உடனே வந்துட்டு மருந்தை கட்டி போட்டு கொஞ்சம் கிடந்து நான் சரியாம வந்துட்டு எல்லாத்தையும் யோசிச்சு என்னன்னு சொன்னால் ஒரு மாமா வந்து கடைக்கு ஒரு சாமான் பண்ண விட்டு அப்போ வந்து அதையும் வாங்குவோம் வந்துட்டு நானுமே வந்து ஜோசி ஒன்று நான் ஜோசி ஒன்று போகிறேன்.
இல்ல அவன் இல்லை அந்த கடைக்கு அந்த தான் நிற்கிறாங்க.
இப்போ கடையிலையுமே வந்துட்டு மாமா இல்லை. அப்போ மாமாவுக்கு அத்தைக்கு நான் உடனே சொன்னாங்க உங்களோட accident சொல்ல ஆமாம் அத்தைட்டு சொல்லியிருந்தேன் மாமா கொண்டு சொல்லாதீங்க அந்த பயந்து இந்த ஒன்று ஒன்று சொல்லி போடாதீங்க வந்துட்டு நம்ம வந்து பைக்கில் போய் கொண்டு இருக்கேன். நமக்கு வந்து சரியாக யோசிச்சுன்னு போகிறேன் எல்லாத்தையுமே என்ன எனக்கு வந்து இப்படி நடக்குது ஒரு ஒரு நான் சாக போகணும் தெரியாது சத்தியமாக அந்த இடத்துல நான் யோசிக்க துவங்கிட்டேன். ஏன்டா திக்குடி மேலே நடந்து கொண்டு இருக்கேன் ஒவ்வொன்றா.
ஆள் மேலே கையை விட்டுட்டார். இப்போ விழுந்து உருண்ட சரி.
அதுதான் அதான் பிறகும் வந்துட்டு பிறகும் பைக்கில் போறனுங்கோ, எனக்கு பக்கத்துல பைக் போவோம் சரியா பயமா கிடக்கு, மற்ற பைக் வந்து அடிக்க போகுது சரியான்னுட்டு யோசிச்சு கொண்டு போக ஒருவேளை எனக்கு நடக்க போகுது, எனக்கு நான் சரி சாக போறது என்ற ஒரு மனதுல வந்து சரியான ஒரு பயமா இருந்துச்சு. அப்ப போய் கொண்டிருக்க திடீரென்று இடையே போக எங்க ஒரு பூச்சி உண்டு இந்த லெவல்
அந்த பயன்தானே கூடாது.
ம்
ஒரு வண்டு, அந்த எரி வண்டுன்னு சொல்றதா இருக்கும், அந்த சின்ன புழு மாதிரி கருப்பும் சோப்பும் கலந்தது வந்து அடிச்ச அடியில இதுல எனக்கு அதுலயே உயிர் போன மாதிரி இருந்துச்சு.
ம்
குத்துல குத்துல வந்துட்டு அந்த கண் மூடி கீழே வீங்கிட்டு வீங்கினான் ரங்கி ரோட்ல ரங்கி அழ துவங்கிட்டேன். அழ துவங்க பக்கத்துல ஒரு ஐயாறு ஆள்.
அதோட இந்த வண்டு வந்தாலும் வெளியிலே அடிச்சிருக்கு.
ஓ
இதே ஒரு சின்ன கருத்தை ஒன்று இருக்கல்லோ, அந்த கருத்தை வந்து கண்ணுக்கு உள்ளுக்க போகணும்.
கண்ணுக்குள்ள கண்ணுக்குள்ள
உள்ளுக்க போய் உருட்டி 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 தான் எடுக்கும்.
எடுக்கிறது எடுக்கணும்.
இதோட எல்லாம் வெளியில வந்துடுது.
ஆனா இது வந்து இந்த குளவி இருக்குது, மூத்திர குளவின்னு சொல்லுவது தெரியுமா?
ஆ
அதுதான் அதே மாதிரி தான் சின்ன நான் கருப்பு கலர்ல ஒண்ணு இதெல்லாம் குத்தினது.
ஆ ஆ
குத்தினோடனே எனக்கு கண்ணால் தண்ணியெல்லாம் ஊற்றப்படுது. நான் ஆளா தூங்கணும் ரோட்ல காத்து இல்லை, ஏன் எனக்கு மனம் இப்படி நடக்குது, என்ன நடந்தது தெரியாதுன்னுட்டு நான் ரோட்ல இருந்தால ஒரு ஐயா கடைக்கார ஐயா கூப்பிட்டு கண்ணெல்லாம் கழுவி போட்டு விக்ஸ் ஒன்று எடுத்து பூசுங்க ஒன்று சித்தாலைப்பா அதை வந்துட்டு பூசுங்க. நான் சரியா வேண்டி கண்ணு கீழே பூசினான். அந்த இந்த ஆணி கூடன்னு சொல்றது அதுவும் வந்து கிடந்தது.
வாங்கி கொடுங்க.
நைஸா வந்து அண்ணா சட்டி எடுத்துட்டான். இப்படி வந்துட்டு சட்டி எடுத்தோடனே அதை எடுத்தோடனே கண் வீங்கிட்டுது.
ஆ
வீங்க சித்தரைப்பா பூசினோடனே கொஞ்சம் கொஞ்சம் சுகமா இருந்தது.
ஆ எல்லாம் உள்ளுக்கு போடுறது கண்ணுக்கு. ஆ
சரி நான் கண்ணை கொஞ்சம் வெட்டி முழிக்கும் நான் திறந்தா வச்சிருந்தேன்.
ஆ ம்
நான் வெட்டி முழிக்காவல சித்தரைப்பா கண்ணுக்குள்ள போட்டது. எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
சும்மா இருக்க இதில் பட்டா கூட வந்து இதை விட இதுவும் இல்லை. இது கண்ணு உள்ள போட்டதில்ல,
அதுதான் ஐயோ கண்ணுக்கு குள்ள போனோன்னு கண்ணால் தண்ணி ஊத்து போடுது. நான் எல்லாத்தையும் யோசிச்சது, கடவுளே இப்படி திடீரென்னு.
அதுக்கே அது நடந்து முடிஞ்ச கதை.
நடந்து முடிஞ்ச கதை பயன்தானே மாமா, இவ்வளவு நடந்து கொண்டே
அது சரி, அதுதான் என்ன எப்படி
அப்போ
இருக்குதுன்றேக்க.
இருந்தாலும்
அப்போ வந்துட்டு நான் உடனே யோசிச்சேன் என்னண்டா, என்ன கடவுளே எப்படி இல்லாம எனக்கு நடந்தது இல்லை, திடீர்னு இப்படி நடக்குது, எனக்கு எல்லாம் இப்படின்னு நடக்க போகுது, நான் ஒருவேளை சாக போறேன்னு தெரியாது ஒன்று அந்த எண்ணம் தான் மனசு ஃபுல்லா வந்து கொண்டிருக்கு. உடனே போய் வீட்டை கிடந்துருவோம், எனக்கு வானம் வெடிக்க போது தெரியாதுன்ட்டு.
ஆனால் என்னென்ன செய்தாலும் அந்த திடீரென்று வந்து நீங்கள் எப்போ வேண்டும் ஒன்று நடந்தவன் இப்படி அங்கே உழவுறதுக்கு போய் யோசிச்சோண்டு போல சரியான புள்ள அப்படி யோசிக்க கூடாது.
அதை என்ன நான் குடும்பத்தை பயந்து ஓட்ட நச்சோ
அப்படி அப்படி யோசிச்சு கொண்டு போறோம், அந்த பயமே காணுமே.
அது அந்த பயமே காணும்
அப்படி
எனக்கு
அப்படி கஷ்டமாக கூடாது.
பயந்தனியடா இவ்வளோத்தோட பயந்தான் கடைக்கு போனி.
ஓ
என்ன செய்யறது, குடும்பத்தையும் பார்க்கத்தானே வேணும்.
ஆ நல்ல எண்ணம் மதியம்.
என்ன சொல்லுங்க பாப்பா.
ஆ
அப்படி இருந்தவங்க அங்கேருந்து நான் வாரேன் வர நான் உடனே யோசிச்சேன்டா வீட்டை போய் கிடந்துருவோம், வேண்டாம் இடையில போவாங்கள திருப்பி அடிக்க தெரியாது, பைக்ல இருந்து விழுறன்னு தெரியாதுன்னு சொல்லி ஒரு பயம்.
என்ன யோசிக்கிறேன் யோசிக்கிறேன் யோசிச்சோன்னு கடுதலாக போயிருக்கீங்க.
அதுதான் யாரோ கூப்பிடுற மாதிரி கிடந்துச்சு எனக்கு.
ம்
அதுதான் இவ்வளவு காலம் பார்த்து எனக்கு 2 நாள் நீ அடிபட்டு இப்படியே இல்லாதோட போகணுமென்ற அவசியம் இல்லை.
அப்படியே இல்லையா அதுக்காண்டில போனா சரி போனதை முன்னுக்கு வச்சு முடிச்சுட்டு வரணும்ன்றதுக்காண்டி தான் சொன்னான்.
என்ன இல்லை
ஆனால் எப்படி நடக்கும்னு சத்தியம் எதிர்பார்க்கல. போன அண்டை வந்துட்டு இப்படி நடக்கும்னு அதை தான் வந்துட்டு உங்களோட வந்து பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி இருந்தேன். நான் என்ன நிறைய உறவுகள் வந்துட்டு அன்றைக்குமே வந்துட்டு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தேன்.
இல்லை, நிறைய பேர் ஃபோன் பண்ணி காய்ச்சாவே வீடியோ விடாதது உண்டு, மற்றது ஏன் ரீசனை காணையில் வீடியோ எடுக்கலைன்னு சொல்ல நான் அப்படி சொன்னேன்.
ஓ
நான் விஷயத்தை அப்படி நடந்தது
உண்மைக்கு வந்துட்டு இப்போ எல்லாமே வெளிநாட்டு உறவுகள் வந்துட்டு என்னோட கதைக்கிற வந்துட்டு ஓ கதைகளும் இப்போ வந்துட்டு இந்த
வெளிநாட்டுல இருந்தா நிறைய பேர் கேட்டது.
ம்
வெளிநாட்டுல இந்த கதைக்கிற உறவுகள் வந்து என்னோட கதைகள் வந்து சரியான குறைவு. இப்போ அம்மா கூட நம்ம கதைக்கிறேன் சரி. ஆனால் இப்போ வந்துட்டு ஒரு கூடுதலாக வந்து ஒரு மாதமாக வந்துட்டு நான் கதைச்சது இல்லை ஒருத்தரோட.
ம்
அவங்களுமே வந்து கதைக்கிறது இல்லை. ஆனால் அவங்களுமே வந்து வேலை அவங்கள இருப்பாங்க. அவங்க கதைக்கிற அம்மாக்களோட வந்து கதைக்கிறாங்க, அக்காக்கள் வந்து கதைக்கிறது நம்ம அப்படி அந்த கதை கேட்க அந்த பிரேம அம்மா கூட அன்றைக்கு வந்து
ம்
அவ அடுத்து கேட்டவ மற்ற நிறைய இடத்தால் எடுத்து எல்லாருமே கேட்டவ.
கேட்டிருந்தோம். எல்லாமே கேட்டோம்.
ரெண்டு தடவை எடுத்து எடுத்து கேட்டவ இந்த மாதிரி ஆஸ்பத்திரிக்கு போனதோ மருந்து கேட்டது
மற்ற கும்மாவும் வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க ஆக்களுக்கு இப்படி விழுந்து கிடக்கிறாண்டாரு.
ம்
அப்போ தம்பியோட காய்ச்சி இப்போ ஆளை எழுப்பக்கூடாது திட்டம் மனதில்.
எழுப்பக்கூடாது ஒரு மனதில் ஒரு இது.
ஆமாம்,
பேசினவ அந்த அம்மா எல்லாம்.
நீங்களுமே சரியா கண்கலங்கி போட்டீங்களா மேனே?
இப்போ அதிகம் பேசலாம். என்ன செய்வேன், திடீரென்று எங்களுக்கு திடீரென்று ஒரு விஷயம் பெரியவர்களே அப்புறம் அம்மா மாதிரி கையை
என்ன அதான் அம்மம்மா
இல்ல மாமா உண்மையிலேயே மாமா பேசினது, இவன் ஆஸ்பத்திரிக்கு தாண்டி நீ கூட்டி கொண்டு போயிருக்கணும், என்னத்துக்கு விட்டனி உங்க எதுக்கும் ஒருக்கா செக் பண்ணி பார்த்துருக்கலாம் தானேன்னு தான் மாமா வந்த உடனே கேட்டேன்.
சொல்லிட்டான்.
அம்மம்மாமே வந்துட்டு உடனே ஒப்பாரி வச்சு அழ துவங்கிட்டா நான் போனோடனே
அப்போ வந்து பழைய காலத்தில் ஆளுங்க இப்போ வந்து வாயில் உப்பாரியாங்க வாரது.
ஒப்பாரி வச்சு அழ துவங்கிட்டு அதை தான் வந்துட்டு உங்களோடையுமே வந்துட்டு பகிர்ந்து கொள்ளணும்ன்ற ஆசை.
அப்போ
என்ன என்ன நடந்தாலுமே வந்து நாங்கள் சொல்றது வளம் என்ன எல்லா உறவுகளுக்கும் நல்லதோ கெட்டதோ என்ன வேணாம்னு சொல்றோம் நாங்கள் என்ன.
ஓ மற்றது என்ன ஒரு விஷயம் என்றால் ரெண்டு நாளா நாங்க வீடியோ போடல. முதல் நேற்று தான் அப்படின்னு பார்த்தேன் நான்.
ம்
உண்மையில அப்படி இல்லாதோட நீ கடையை போனேன்னு தானே போனதான் ஆஸ்பத்திரிக்கும் வாண்டு கேட்க மாட்டேன்னு சொல்லி சொன்னது.
ம்
நான் ஒரு வீடியோவையும் சரி என்ன செய்யறது கதைக்காவது நானும் அம்மாவும் சேர்ந்து அம்மா சொன்னா தான் அதில் இருக்க போறேன்னு சொல்லி. அப்போ மாமா இல்லை, மாமாவுக்கு சொல்லியிருந்தா மாமா நின்றுருக்கும்.
ஓ அந்த டைம்ல கூட பார்த்துருப்பீங்களா அம்மா வந்துட்டு எனக்கு accident நடந்ததுன்னு சொல்லி சொல்லியிருக்க மாட்டேன் வீடியோவில். ஏன்னா நான் சொன்ன ஒன்றும் சொல்ல வேண்டாம் அம்மா, பிறகு வந்து கேட்பீங்க.
சொல்லல, நான் தான் சொல்லல. எல்லாத்தையும் நாங்கள் சொல்றது சரி இந்த இவன் எல்லாமே இருக்கிறான் சரி இன்றைக்குன்னு சொன்னா வீடியோ ஒன்று இல்லை இன்றைக்கு முடுக்க போவோம் உடம்பு போகவுமே இல்லாத சூழ்நிலை ரெண்டா கையில கட்டு காலில் கட்டு எல்லான்னு சொல்லி இருக்க என்னத்தை தான் நாங்கள் எடுக்கிறது.
அது கும்பத்தில் ஒன்று ஆக தெரியல.
கும்பத்துல இப்ப கும்பம் காட்டுறதா காட்டுற கும்பத்துல கீறுபட்டு கிடக்குது. ஆனா என்னன்னு காட்டு
அப்ப அப்படி இருக்க நான் அதுல போய் அம்மாவும் நானுமா சேர்ந்து சரி அம்மா இருக்க போறேன்னு சொல்லி சொன்னா அதுல துப்புரவு செய்து எடுக்க நான் கதைக்க இல்லை.
இதை பற்றி
என்ன
மேலே
கதைக்க இல்லை.
சொல்லுங்க, அவன் தொண்டையில வந்துட்டு தொண்டையில கதைக்கு இல்லாம வீங்கி கிடந்தது.
சும்மா எந்த நேரமும் நாங்கள் அதுக்குள்ள கதைக்க கூடாது தானே.
அப்ப நான் யோசிச்சு நான் இந்த படங்கள்ல போற மாதிரி அமர்த்தியில போட போறது தெரியாது.
ஓ
ஆனால் இப்ப அப்படி
அதை விட ஒரு சின்ன விஷயம் இல்லாமல் கதைக்கு அதுக்குள்ளே நீ எங்கே போட்டான்னு பாரு ஏதோ.
அது அது என்ன சொல்றோம், அந்த பயத்துல என்ன செய்யறதுன்னு தெரியாம போடுது தெரியும்.
ம் ஆனால் அப்படி வந்து பயப்படத்தான் வேணும். ஆனால் இருந்தாலும் இப்படி திடீர்னு மேலே கைவிடக்கூடாது. மேலே கைவிட அவர்களை வருத்தமே மாறாது.
அந்த என்ன எனக்கு பாதியும் அந்த கோவம் அந்த அக்கா விழுந்துட்டா. விழுந்தா ஐயோ நாங்க சும்மா போனாங்களை சொல்றா தம்பி உங்களெல்லாம் பிள்ளைன்னு சொல்லி எனக்கு அதுல கோவம்.
ம் ம்
நான் அப்படி இருந்தா அந்த அக்கா பேசி போனாங்க இப்படி கதைக்காதீங்க நீங்க சிக்னல் போடுறீங்க பாருங்க உண்டு. அப்புறம் கடைசியில பார்த்து போனோம், தம்பி சாரி தம்பி நான் போறேன் தம்பி நீங்களும் போங்க.
ம்
அவன் எனக்கு நானே அவன் கால் முடிஞ்சிட்டு போல எனக்கு ஒரு அக்கா வந்து ஏற்றிட்டு போயிட்டா. அவங்க வந்துட்டு என்ன சொல்றது, திடீர்னு இப்படி நடந்தோடனே எனக்கு ஒரு மாதிரி போனு நல்லா தானே இருந்தா எனக்கு திடீர்னு நடக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறது, ஏதோ வந்துட்டு கடவுள் சும்மா சோதிச்சு பார்க்குற உனக்கு என்ன
கடவுள் சோதிக்க மாட்டார். அதுக்காக இப்படி ஒரு வச்சிருந்த கொடுத்து அப்படின்னு இல்லை. கடவுள் எப்போதும் நல்லவர். சில வியாதி கடை கருணை இருக்கிறதால வருமா?
அதைத்தான் சொல்றேன் நான். ஓகே, என்னவா இருந்தாலும் அவ்வளோ தூரம் கைவிட மாட்டார். ரெண்டைக்குள்ள வந்து இதை நாங்கள் சொல்லணுமெண்டாக்க தான் கழிச்சு நாங்கள். ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு
நாங்கள் வச்சிருக்கிற நம்பிக்கை ஒரு நாள் வீண் போவோம்.
போகாது என்ன. ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு இப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்துட்டு நாங்கள் இந்த எல்லாத்தையும் சொல்லணும் பண்ணுறதுக்கான காரணம் யோசிப்பீங்க, என்ன இது எல்லாத்தையும் சொல்கிறீங்களு. எங்களை நேசித்து பார்க்குற உறவுகள் வந்துட்டு எங்களை கண்டிப்பாக பார்ப்பினம், என்ன தம்பிக்கு நடந்தது, என்ன தம்பிக்கு நடந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக வந்து பார்ப்போம்.
கண்டிப்பாக சொல்லுவாங்க. உண்மையாக சொல்லுவாங்க. ஓ ம்
அதால் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இதில் வந்து சொல்லியிருக்கோம். ஓகே, இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோ சந்திப்போம். என்னங்க சந்திப்போம்.
ஓ
உங்களுக்கு வந்துட்டு வேறு யோசிச்சு நீங்கள்
இல்லை என்ன யோசிக்கிறேன். சரி,
ஒன்றும் யோசிக்கல தானே?
இல்லை,
ஓ ஓகே.
ஆமாம், கவலைப்படாதீங்க, கவலை
யோசிக்கிறதுக்கு என்ன இருக்குது? நடந்தது நடந்து முடிஞ்சுது.
முடிஞ்சு தானே.
ஆ
அதை நாங்கள் சரி எதுவோ
ஆனால் வந்துட்டு நித்ரா, நான் இப்போ வந்துட்டு நித்ரையெல்லாம் கிடக்க எனக்கு அந்த ஒரு என்ன தெரியாது, ஒரு மனதால் அது பயம் பெறுது, சாப்பிட்றது தெரியாது சத்தியமா.
அது ஏதோ கால கஷ்டங்கள் கிரக பலன்கள் சரி அதை இப்படி வெந்தலாத்தோட முடிஞ்சுதுன்னு சொல்லி நாங்கள் நினைக்கணும்.
இனி எனக்கு அப்படியே ஒரு பயம் வராது. ஏனென்றால் ம்
மீண்டும் மீண்டும் நீ அதை யோசிக்கிறதால வாயால உன்னை நேசிக்காத.
ஒன்றும் வராது. சரி, அது.
ஓகே ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்வோம். பாய்.